புலிக்கு பிறந்தது பூனையாகாதுன்னு சொல்லுவாங்க. தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும்னு சொல்லுவாங்க. அப்பா நடிகன்னா மக மகா நடிகங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டி போட்டுக்கிட்டு தமிழ்நாடையும் மக்கள் பணத்தையும் கொள்ளையடிக்கிறதுல நீ பெருசா நான் பெருசா அப்படின்ற மாதிரி ஒரு யுத்தமே நடத்திட்டு இருக்காங்க. இதுல இருந்தே உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இன்னைக்கு யாரை பத்தி பேச போறோம்னு சொல்லிட்டு. இவரை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி இவருக்காகவே பிரத்யேகமா உருவாக்கப்பட்ட ஒரு பாடல்ல இருந்து இந்த வீடியோவை ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும் உதயநிதி, உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும் உதயநிதி, ஊருக்காக உழைத்திடவே உதயமான புதிய நிதி, உதயமா.
ஊருக்காக உழைத்திடவே உதயமான புதிய நிதியா? இல்ல எனக்கு புரியல. என்னதான் நீங்க ஊபியாவே இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பாட்டை இவருக்காக போடணும்னு நினைச்சீங்க பாத்தீங்களா? அதுக்காகவே உங்களுக்கு 200 ரூபா இல்ல இன்னொரு 200 ரூபா எக்ஸ்ட்ராவே கொடுக்கலாம். ஏன்னா உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும் உதயநிதியா. இந்த தமிழ்நாட்டை தாண்டினா தலைவர் யாருன்னு யாருக்குமே தெரியாது. இதுல உலகம் போற்றும் உதயநிதியா. எப்பாடே இப்ப தெரியுதா இவங்களை ஏன் ஊபிஸ் ஊபிஸ்ன்னு எல்லாம் அன்பா அழைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு? ஒண்ணுமே இல்லாத ஒரு மனுஷனை உலக லெவல்ல ஃபேமஸ் ஆகுறாங்க பாத்தீங்களா? அதுக்காக தாங்க இவங்களை ஊபிஸ்ன்னு எல்லாம் அன்போடு அழைக்கிறாங்க. இந்த வீடியோல நம்ம சின்னவரை பத்தி பல வீடியோஸ் பல மீம்ஸ் அண்ட் ட்ரால்ஸ் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோ வந்து அன்று இன்றுன்ற மாதிரி தான். ஒருத்தர் ஆரம்பத்துல உதயநிதி அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதை வச்சு இவர் என்ன பண்றாருன்னு தான் இந்த வீடியோல இருக்க போது. வீடியோ பாத்துருவோம்.
கொடுத்தா ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்காரு udhayanidhi stalin.
இல்ல, அது எனக்கு நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் இப்பதான் முதல் முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கேன். அதனால எனக்கு வேணாம்னு தான் சொல்லுவேன். தலைவர் அந்த மாதிரி ஒன்றும் பையனுக்காக கொடுக்கணும் அப்படின்லாம் அந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே அனுபவம் பெற்றவர்கள், நிறைய சீனியர்.
பாத்தீங்கல்ல எவ்வளவு நல்லவரா இருக்காரு தலைவர். வந்து தான் பையனுக்காக எந்த பொறுப்பும் கொடுக்க மாட்டாரு. நான் இப்பதான் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கேன், இன்னும் படிப்படியா தாங்க வளரணும், மத்தபடி எனக்கு இந்த அமைச்சர் பதவி மேலேயோ எந்த பதவி மேலேயோ எந்த ஆசையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்னவர் சுய நினைவோட அவரு வாயாலேயே பேசுறாரு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இது வந்து அப்ப நடந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றதையும் பாத்துருவோம்.
ஏற்றுக்கொண்டதை தொடர்ந்து தமிழக அமைச்சராக உதயநிதி நாளை காலை பதவியேற்க உள்ளார்.
பாத்தீங்கல்ல, சொல்லி ஒரு 2-3 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள அமைச்சரா பதவி ஏற்கிறாரா உதயநிதி. அவரே சொல்லியிருக்காரு, கட்சியில என்னை விட மூத்த உறுப்பினர்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அப்படி இருக்கும் போது மக அப்படின்றதுக்காக தலைவர் இந்த மாதிரி எந்த பொறுப்பும் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி வாய மூடல. அப்புறம் என்னத்துக்கு அமைச்சர் பதவியில கையெழுத்து போட்டீங்க அப்படின்னு மக்கள் எல்லாம் நாக்கு புடுங்குற மாதிரி கேட்க தானே செய்வாங்க. அமைச்சரானா கூட பரவாயில்ல, இப்போ தமிழ்நாடோட தலையெழுத்து பாத்தீங்களா, நம்ம சின்னவர் துணை முதலமைச்சராயிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நீங்க முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா அதுக்கு எந்த தகுதியும் தேவையில்லை. உங்களுடைய அப்பா, உங்களுடைய தாத்தா இவங்க எல்லாம் முதலமைச்சராக இருந்தால் மட்டுமே போதும். இந்த தகுதியுடைய நாளைக்கு நம்முடைய இன்பநிதி அவர்களும் முதலமைச்சர் ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன்.
அடுத்த வீடியோ நம்ம சின்னவர் வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லிதான் இவங்க ஓட்டே வாங்கி ஜெயிச்சாங்க அப்படின்றதுல எந்தவித சந்தேகமுமே கிடையாது. இதுல இருந்தே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நீட் தாங்க. நீட் தேர்வை ரத்து பண்ணுவேன் ரத்து பண்ணுவேன்னு ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆட்சியே முடிய போகுது, இப்ப வர ரத்து பண்ணாங்களான்னு கேட்டா இல்லைங்க.
எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு.
அத நம்ம சின்னவர் தேர்தலுக்கு முன் தேர்தலுக்கு பின்னு ரெண்டு பார்ட்டா பிரிச்சிருக்காங்க. அந்த வீடியோ முதல்ல பாத்துருவோம்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும். அதை சொன்னா கூட இந்த ஆட்சியாளர்கள் பாருங்க, எதுவுமே சொந்த புத்தியும் கிடையாது. நம்ம கிட்ட கேட்கறாங்க, அது எப்படி பண்ணணும் சொல்லுங்க, அந்த ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்கன்னு. ஒரே ஒரு ரகசியம் தான், மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும்.
இந்த நீட் தேர்வுக்கு ரத்துக்கு ஒரு ரகசியம் வச்சிருக்குன்னு சொன்னீங்களே, அதை ஏன் இப்ப சொல்ல மாட்டேங்கிறேன்னு கேட்கிறாரு. வேற ரகசியம் ஒண்ணும் இல்ல. தைரியமா எங்களுடைய கல்வி உரிமை பறிக்கப்படும் போது குரல் கொடுக்கிறோம்ல, அதுதான் அந்த ரகசியம்.
இதுக்கு பரிதிமாவோட கடவுன்ல இருந்திருக்கலாமே. அது எப்படி நீங்க மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு ரகசியம் இருக்கு, நீட் தேர்வை ரத்து பண்ணி ஆவோம் அப்படின்னு சொன்னீங்க. அட்லீஸ்ட் சொல்லி ஓட்டெல்லாம் வாங்கி ஜெயிச்சிங்கல்ல, அதுக்காக மக்களை ஏமாத்துறதுக்காக ஏதாவது ஒரு நாடகம் நடத்தலாம்ல, அது கூட பண்ணல. நீங்க ஆட்சி முடிய போறப்போ நீட்டையே ரத்து பண்ணல அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு காரணம்னு சொல்றாங்க பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இவரை சொன்னாரு பாத்தீங்களா, ஒரு ரகசியம் ரகசியம்னு சொல்லிட்டு, ரகசியம்ன்றதுனாலதான் நம்ம udhayanidhi stalin வெளியே சொல்லாம இருக்காரு போல் இருக்கு. ஏன்னா ரகசியத்தை வெளியே சொன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்ல,
வந்து உங்ககிட்ட அவன் என்ன சொன்னான்னு கேட்பாங்க, ஒண்ணுமே சொல்லிடாதீங்க.
எது
அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பையும் ஒண்ணும் சொல்லிடாதீங்க.
அந்த ஒரு காரணத்தினால்தான் இன்னுமே ரகசியமா வச்சிருக்காரு போல் இருக்கு. அது மட்டும் இல்லாம எந்த நீட் தேர்வை ஒரு காரணமா வச்சு நீங்க ஆட்சிக்கு வந்தீங்களோ அதே நீட் தேர்வாலேயே இன்னைக்கு ஆட்சியே இல்லாம டாடா பாய் பாய் சொல்லிட்டு போக போறீங்க. அந்த நிலைமைக்கு மக்கள் தள்ளதான் போறாங்க. ஏன்னா உங்களால ஒரு விஷயம் முடியும்னா முடியும்னு சொல்லணும், முடியலையா தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிடணும். அதை விட்டுட்டு தலையை சுத்தி மூக்க தொட்டுட்டு இருக்கீங்க. இதுக்காகவே இந்த எலெக்ஷன்ல அவ்வளவுதான். இந்த குடும்பத்துக்கு உருட்டுறதுன்றது கை வந்த கலானே சொல்லலாம். ஏன்னா தாத்தா காலத்துல இருந்து அப்பா மகன் வரைக்கும் எல்லாருமே உருட்டி உருட்டி தானே மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. அப்படி நம்முடைய சின்னவர் மக்கள் மத்தியில உருட்டின ஒரு உருட்டை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
பெரியார் அவர்கள் வாழ்நாளில் பயணம் செய்த மொத்த தூரம் எவ்வளவு தெரியுமா?
1962ல பொய்ய வழங்க ஆரம்பிச்சிட்டாமா கேளுங்க.
13,20,000 கிலோமீட்டர் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். 13,20,000 கிலோமீட்டர். 13,20,000 கிலோமீட்டர் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார்.
13,20,000 கிலோமீட்டர் பெரியார் வந்து நடந்தே போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காராம். இது வந்து நம்ம சின்னவர் உருட்டின உருட்டு. அதாவது பூமிக்கும் நிலாவுக்குமான டிஸ்டன்ஸே வந்து 3,84,400 கிலோமீட்டர் தானா. அப்ப நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இவரு சொன்ன கணக்குப்படி பார்த்தா பெரியார் ஒரு 4-5 வாட்டி நிலாவுக்கே போயிட்டு வந்திருக்கலாம். அவ்வளோ தூரம் நடந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. திராவிடம் திராவிடம்னு சொல்லிட்டு தென்னிந்தியாக்குள்ளதான் பேசிட்டு இருந்தாங்க, தென்னிந்தியாக்குள்ளதான் ஒரு அரசியலும் பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்படி இருக்கும் பொழுது 13 லட்சம் kilometre, how is this possible? எப்படி பெரியார் நடந்து போயிருப்பாரு? இன்னும் முடியல, இருங்க கேட்டுருவோம்.
பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். 13,20,000 கிலோமீட்டர்.
13,20,000 கிலோமீட்டர் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். 13,20,000 கிலோமீட்டர்.
அந்த காலத்திலேயே பெரியார் இவ்வளவு தூரம் பயணித்திருக்கிறார் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
என் மனசுல உள்ளதையே சொல்லிட்டாங்க. ஒரு மனுஷன் உருட்டலாம், அதுக்குன்னு இந்த உலகமே வியந்து போற அளவுக்கு ஒரு உருட்டை உருட்டுவீங்க. இன்னைக்கு பெரியார் வந்து 13 லட்சம் கிலோமீட்டர் நடந்து போனாருன்னு சொல்றீங்க. நாளைக்கு உங்க தாத்தா அவர் தாங்க இந்த தமிழ்நாட்டையே உருவாக்குனாருன்னு சொல்லுவீங்க. நாளைக்கு உங்க அப்பா அவர் தாங்க இந்த நாட்டுக்கு பேரே வச்சாருன்னு சொல்லுவீங்க. என்ன சின்னவரே, உங்க மேல ஏதோ கொஞ்ச நெஞ்சமாவது மதிப்பும் மரியாதையும் இருந்துச்சு. இப்படியெல்லாம் உருட்டுனீங்கன்னு வைங்களேன், நாளைக்கு மக்கள் எப்படி மதிப்பாங்க உங்களை? என்னத்தையாவது உளறிக்கிட்டு இருங்க போங்க. அடுத்தது நம்ம சின்னவரோட அப்பா.
டேய் தகப்பா,
அவருக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமே அப்பாங்க. நம்ம அப்பா கிட்ட பிரஸ் மீட்ல வந்து ஒரு கேள்வி கேக்குறாங்க. அதாவது udhayanidhi stalin வந்து டெபுட்டி சிஎம் ஆக போறாரு அப்படின்ற மாதிரியான கோரிக்கை வலுத்திருக்கே அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு நம்ம அப்பா வியக்க வைக்கிற மாதிரி ஒரு பதில சொல்லியிருக்காரு.
சார், அமைச்சர் udhayanidhi stalin துணை முதலமைச்சர் ஆகணும்னு பல்வேறு கோரிக்கைகள் வலுத்திருக்கு, முதலமைச்சர் பரிசீலிப்பாரா?
வலுத்திருக்க தவிர பழுத்து இல்லை.
புகை போடணும், இல்லைன்னா வைக்கோல் இல்லை கோணி சாக்கில் கட்டி அப்படி வச்சிருவான், பழுத்துரும். அந்த மாதிரி தம்பியை கட்டி வைங்க, உடனே பழுத்துருவேன்.
நக்கல் தான் அண்ணனுக்கு. என்ன இருந்தாலும் இந்த மாதிரி பேசுறதுல நம்ம சீமான் அண்ணனை அடிச்சுக்கவே முடியாதுங்க. அதுக்கு வந்து ஒரு முதல்வரா இல்லைங்க அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டோம், இல்ல பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு வலுத்திருக்கு தானே பழுத்திருக்கா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டீங்கன்னா சும்மாவே நீங்க என்ன பேசுவீங்க, உங்களை எந்த விதத்துல எங்க அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகள்லாம் நோட்டம் விட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்களே வாய் எடுத்து வாடகைக்கு விடலாமா? என்னப்பா இதெல்லாம்? அதுக்கு நம்ம அண்ணன் கொடுத்த தக்கு ரிப்ளை தாங்க. தக்கோ தக்கு. பழுக்கலைன்னா புகை போடுங்க, இல்ல கோணி சாக்குல போட்டு கட்டி வைங்க, உதயநிதி பழுத்துருவாருன்றாங்க. நீங்க ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்களேன், ஒரு கோணி சாக்குக்குள்ள உதயநிதி ஸ்டாலினை கட்டி வச்சு அதை அவுத்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ச்சே, கற்பனைக்கும் அப்பாற்பட்டதுங்க. எப்பேற்பட்ட ஒரு தலைவரை போய் என்ன இருந்தாலும் சீமானா இப்படி சொல்லிருக்க கூடாது. இந்த விதத்துல எனக்கு வருத்தம்ப்பா. சும்மா சும்மா இந்த எதிர்கட்சிகள் எல்லாம் நம்ம அப்பாவை பார்த்து வாரிசு அரசியல் பண்றீங்க, வாரிசு அரசியல் பண்றீங்கன்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏத்த மாதிரி இன்னொரு மீம் ஒண்ணு வந்திருக்கு. லிட்டரலி இதை பார்க்கும் போது எனக்கு குபீர் மொமெண்ட்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரிதான் சிரிப்பு அடக்க முடியல. நீ அதுதான் இந்த பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் தமிழ்நாடு கடந்து வந்த தமிழ்நாட்டுடைய தலையெழுத்தை இந்த ஒரே மீம்ல முடிச்சிட்டாங்க. பாஸ்ட்ல வந்து கலைஞர் அவர்கள் கிட்ட ஸ்டாலின் போய் கேட்கிறாரு, பிரசன்ட்ல ஸ்டாலின் அவர்கள் கிட்ட udhayanidhi stalin கேட்கிறாரு, ஃபியூச்சர்ல உதயநிதி கிட்ட இன்பநிதி கேட்கிறாரு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஸ்டாலின் அவர்கள் சிஎம் ஆனதே கொஞ்சம் ஜீரணிச்சுக்க முடியல. என்ன இருந்தாலும் ஒரு மேயரா இருந்து எம்எல்ஏவா இருந்து அமைச்சரா இருந்து ஏதோ வாரிசு அரசியலை பண்ணாலும் ஓரளவுக்கு நியாயமான வாரிசு அரசியல்னா அதை எடுத்துக்கலாம். ஆனா உதயநிதி எடுத்துக்கோங்க, எதுவுமே இல்லை, எந்த பொறுப்புலையுமே இல்லை. டைரக்டா எம்எல்ஏ, அடுத்து மினிஸ்டர், இப்ப வந்து டெபுட்டி சிஎம் ஆயிட்டாரு. இதே இன்பநிதி எடுத்துக்கோங்க, எதுவுமே தெரியாம டைரக்டா முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னா தமிழ்நாடோட நிலைமை எப்படி இருக்கும்?
இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் 1 தான்.
எப்பா யோசிச்சு கூட பார்க்க முடியலங்க. இந்த வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு சொல்லுவாங்கல்ல, அதை சிம்பாலிக்கா இந்த ஒரு மீம்ல போட்டு முடிச்சிட்டாங்க. நம்ம சின்னவர் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஒரு துணை முதலமைச்சர் ஆயிருக்காரு அப்படின்றத அவர் கடந்து வந்த பாதையை வந்து ஒரு சிம்பிள் மீம்ல போட்டு முடிச்சிருக்காங்க. அதையும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து சின்னவர் கடந்து வந்த பாதையில குழந்தையா இருக்கும் போது சின்னவரை நம்ம அப்பா தூக்கி வச்சிருக்காரு. அதுல வந்து இளைஞர் அணி தலைவர், ரெண்டாவது விளையாட்டுத்துறை அமைச்சர், மூணாவது துணை முதலமைச்சர். இதை வந்து எந்த போட்டோட ரிலேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த வடக்குப்பட்டி ராமசாமி சந்தானம் நடிச்ச படத்துல ஒருத்தர் இருப்பாரு, அவரோட பையனா, நல்ல பெரிய பையனா இருப்பாரு. அவரை தூக்கி வச்சுட்டு ஒரு 3 போட்டோ எடுத்திருப்பாங்க. அந்த போட்டோல இவங்களோட போட்டோவை வந்து மார்க் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது எந்த தகுதியுமே இல்லாம அப்பா முதலமைச்சர் அப்படின்ற ஒரே தகுதியால இன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆயிருக்காருப்பா நம்ம சின்னவர் அப்படின்றத சொல்லாம இல்ல, சொல்லியே சொல்லிட்டாங்க. அடுத்தது இன்னும் ஒரு வீடியோ. லிட்ரலி நான் அந்த வீடியோ பத்தி சொல்றதுக்கு முன்னாடி வீடியோ ஃபர்ஸ்ட் பாத்துருவோம்.
OP fees.
இது வந்து தில்லாலங்கடி படத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் சீன் வரும்ல, அந்த சீன் தான். சந்தானத்தோட ஃபேஸ்ல உதயநிதியோட ஃபேஸை மார்க் பண்ணியிருக்காங்க. ஒரு கம்பவுண்டர் ஃபேஸ்ல வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இந்த கேரக்டர்லாம் எப்படிதான் சூஸ் பண்றாங்கன்னே தெரியலப்பா.
அவர் ஏன் இப்படி ஆயிட்டாரு?
அதான் எங்களுக்கும் புரியல. நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள வச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் சிஎம்னு
இதுல வேடிக்கை என்னன்னா,
இந்த அறிவாலயத்துல இவனுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கா.
Doctor Paul, where is my Doctor Paul?
பன்றி காய்ச்சலா இருக்குமோ?
Doctor Paul, where are you Doctor Paul? Doctor Puttu Paul.
ரெண்டு நாளா உன்னை காணோம், தேடி தேடி பாக்குறவங்க என்ன பைத்தியன்றானுங்க.
So sorry doctor, நான் ரெண்டு நாளா
நம்ம அறிவாலயம் அட்ரஸ் தெரிய அலைஞ்சிட்டு இருந்தேன். நான் அறிவாலயத்துல தான் இருந்தேன், என்கிட்ட கேட்டுக்கலாமே.
இதுல வந்து இந்த கேரக்டர்ஸ்லாம் சூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. udhayanidhi stalin, அதுக்கப்புறம் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அதுக்கப்புறமா டாக்டர் ஷர்மிளா, அப்புறம் மேயர் பிரியா, அதுக்கப்புறம் கடைசியா வந்தார் விநாயக் மகாதேவன்ற மாதிரி இவரோட ஃப்ரெண்டா வந்திருக்கவர் இந்த அன்பில் பொய்யாமொழி மகேஷ். இவங்களை வச்சு இந்த ஒரு சீனை ரொம்ப அழகா ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க.
லிட்ரலி யாரோ இவர் உள் மனசுக்குள்ள போய் இவர் பாட்டுக்கு படம் ப்ரொடியூஸ் பண்ணோமா, 2-3 படம் நடிச்சோமா அப்படின்ற மாதிரி ஜாலியா சுத்திட்டு இருந்த ஒரு மனுஷனை போய் உனக்கும் அரசியல் வரும், நீயும் அரசியல்வாதி தாண்டா அப்படின்னு உள் மனசுல போய் நம்ப வச்சிருக்காங்க அப்படின்றத தெள்ள தெளிவா இந்த ஒத்த மீம்ல போட்டு முடிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அவரு இந்த ரெட் ஜெயிண்ட்டை வச்சுக்கிட்டு வருஷத்துக்கு ஒரு 2 படம் நடிச்சுக்கிட்டு ஒரு 4-5 படம் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இப்படி இருந்திருந்தாலே தமிழ்நாடு நல்லா இருந்திருக்கும். அதை விட்டுட்டு எங்க அப்பா அரசியல்வாதி, நானும் அரசியலுக்கு தான் வருவேன், எங்க அப்பா முதலமைச்சர், நானும் துணை முதலமைச்சர் தான் ஆவேன் அப்படின்னு ஆட்சியை பிடிச்சா மக்களோட நிலைமை என்னத்துக்கு ஆகும்?